வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு விஷயத்துல சொதப்புன விஜய், காவேரி மாதிரி பேசி விரிசலை ஏற்படுத்தின ராகினி, இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வகையில் காவேரி நைட்டு நேரத்தில் சரியாக தூங்காமல் இருந்ததுனால காலையிலேயே நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. இதனால் காவேரியை தொல்லை பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. என் கூட பக்கபலமாக கடைசி வரை நான் இருக்கணும், நீ தான் என்னோட பொக்கிஷம், I love you Kaveri அப்படிங்கிற மாதிரியா அவர் லெட்டரில் எழுதி வச்சுட்டு காவேரியை எழுப்பாமலே போயிடுறாரு. இந்த கடிதத்தை பார்த்த ராகினி அதை கிழிச்சு தூர போட்டுட்டு காவேரிக்கு தெரியாதது போல நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா காவேரி எழுந்ததும் வெண்ணிலா அண்டு விஜய்க்கு காஃபி போட்டுக்கிட்டு வந்து வீடு முழுவதுமே தேடி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அங்கே இல்லை அப்படின்னதும் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் காரில் போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஏற்பட்டதுனால ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இதனால் பயந்து போன காவேரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபோனை அந்த இடத்துல வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே போனதும் கங்கா கிட்ட யமுனா எங்கே என்கிட்ட சொல்லாமலே போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே காவேரியோட அம்மா யமுனா இங்கே வந்தது கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில கங்கா யமுனா பேசிக்கிட்டு இருக்கும்போது நிவின் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இதுக்கு இடையில விஜய் காவேரி கிட்ட பேசுறதுக்காக கால் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி அங்கே இல்லாததுனால ஃபோன் மட்டும் ரிங் ஆகிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ராகினி அதை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது விஜய் பேசுகிறது என்ன அப்படின்னா, வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், வர்ற வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அதனால தான் உங்ககிட்ட பேச முடியாமல் நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. அதுக்கு ராகினி காவேரி மாதிரி பேசுகிறது போல் குரலை மாற்றிக்கிட்டு பேசுனதுனால விஜய் அதை நம்பி பேசிட்டு ஃபோனவும் கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா விஜய் கால் பண்ணதா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவேரி பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருந்து விஜய் கால் பண்ணதை டெலீட் பண்ணிடுறாங்க. இதை தொடர்ந்து விஜயோட மனசில் இப்பயும் காவேரி தான் இருக்கிறா அப்படிங்கிறது ராகினிக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த விஷயம் நம்மளை தவிர காவேரிக்கு தெரியக்கூடாது, இதை வச்சே காவேரியை விஜய்கிட்ட இருந்து பிரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ரா ராகினி பிளான் பண்ணிட்டாங்க. ராகினி இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்களை பண்ணி காவேரி அண்டு விஜய்க்கு நடுவில் விரிசலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு தான் வருவாங்க. வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறமா லெட்டர் விஷயத்துலையும் ஃபோன் விஷயத்துலையும் விஜய் சொதப்புனதுனால காவேரியோட மனசுல தேவையில்லாத பயம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி காவேரியோட வாழ்க்கை என்னாக போகுதோ அப்படிங்கிற மாதிரி குமரனுமே வந்து நிவின் கிட்ட புலம்புறாரு. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த யமுனா, இந்த மாமா வேற நிவினோட மனசு தெரியாம காவேரியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான மகாநதி சீரியலுமே வந்துட்டு முடியுது. இனி நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, விஜய் அண்டு காவேரிக்கு இடையில இருக்கிற அந்த உறவு பார்த்தீங்கன்னா நீடிக்க போகுதா இல்லை விரிசல் ஏற்பட போகுதா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.